Hello friends, welcome to Ambience Kitchen. பத்தே பத்து நிமிஷத்தில் சூப்பரான உதிரி உதிரியாக நல்லா semiya upma பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், இல்லை டின்னராகவும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி. வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கப் தண்ணி அடுப்பில் சுட வச்சுட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது கூடவே பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம 1 கப் சேமியா சேர்த்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி சேமியா சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடலாம். ரொம்பவும் கொதிக்க விட வேண்டாம். ஓகே, ஒரு 3 நிமிஷத்தில் சூப்பராக இது நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இதை வடிகட்டி நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கடாயில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கூடவே ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் கடுகு வெடித்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 5 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா அரை கப்பு தேங்காய், துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேமியாவில் உப்பு சேர்த்துருக்குறோம். ஸோ அரை டீஸ்பூன் உப்பே போதும். ஓகே, இப்போ நம்ம வடித்து வச்சோம் இந்த சேமியா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பராக பொல பொலன்னு நம்ம semiya upma இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு breakfast recipe. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அருமையாக இருக்கும். சுகர் சேர்த்தும் சாப்பிடலாம், இல்லை சட்னி சேர்த்தும் சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அம்பியன்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.